உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரே ஒரு லெட்டர், இந்த ஒரு லெட்டர் சேர்க்கறதுனால என்ன ஒரு மாற்றம் வந்துட போகுது அப்படிங்கிறது எல்லாருமே நினைப்பாங்க.
கிருஷ்ணான்னு ஒரு நேம் ஒண்ணு இவருக்கு பொருந்தாத ஒரு எண்ணில் வச்சுக்குவோம். ஒரு பதிமூன்று, ஒரு எட்டு அவருக்கு பொருந்தலை. அவருடைய நேமை வந்து கம்ப்ளீட்டா மாத்தியே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது.
எஸ்ஐவிஏ போட்டால் சிவா, எஸ்ஹெச்ஐவிஏ போட்டாலும் சிவா தான். உங்கள் பேர் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் என்ன ஸ்பெல்லிங் எழுதுறீங்களோ அதுக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஜெயலலிதா மேடமுடைய ஃபுல் நேம் பார்த்துருக்கீங்களா?
ஒரு ஏ
எல்ஏ எல்ஐ டிஹெச் டபுள் என் போட்டிருப்பாங்க மேடம். தனியாக ஜெயலலிதா அப்படின்னு கணக்கு போட்டால் டுவெண்ட்டி த்ரீ வரும். ஜே ஜெயலலிதா அப்படின்னு போட்டால் டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஒரு ஏ சேர்த்தா என்ன ஆகும்னு கேட்டீங்க. கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட்டில் இருப்போமா அப்படின்னு கேட்டீங்க. கவர்மெண்ட்டையே நடத்தி இருக்கிறாங்க. நிறையா பேர் இந்த ட்ரெண்டை யூஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஏபிசிடியில எல்லா எழுத்துக்களையும் உள்ளார போட்டு அந்த கிருஷ்ணாங்கிற பேரே மறக்கிற அளவுக்கு இந்த ஒரு சினிமால கூட காமிச்சாங்க, கேனையன்கிற பேரை வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி பண்றதும் முட்டாள்தனம்.
எப்படி ஒருத்தர் லக்கி நம்பர் சூஸ் பண்றது?
எட்டாம் தேதியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருடைய கூட்டுத்தொகை ஒரு நம்பர் வருது, அது வேற ஒரு ஏழாம் எண்ணோ ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்குவோம். இவர் வந்து எனக்கு எட்டோ ஏழு மட்டுமே தான் எனக்கு நல்லது பண்ணும், நான் அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விடாப்புடியா இறங்கும் பொழுது அவருடைய கால் உடையிறதே நடக்கும்.
பிறப்பு எண் விதி எண் யாராலையும் மாற்றவே முடியாது. ஒருத்தர் பிறந்தது பிறந்தது தான். நல்ல தேதியில் பிறந்து பேர் சரியாக அமையலைன்னா பிரயோஜனமே இருக்காது. எவ்வளோ மோசமான தேதியில் பிறந்திருந்தா கூட பேர் நல்லா வச்சோம்னா நல்லா டாப்பில் கொண்டு வரலாம்.
நியூமராலஜிக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுற நம்பர்ஸ் பார்த்தோம்னா one three five six nine இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். டூ ஃபோர் செவன் எயிட் இதை ஸ்பேரிங்காக தான் யூஸ் பண்ணுறோம். இந்த அஞ்சு நம்பரில் உங்களுக்கு மெயினான நம்பர் எது அப்படின்னு செலக்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை வச்சு.
ஸோ எந்த கிரகங்கள் அவருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை சார்ந்து தான் நம்ம லக்கி நம்பருங்கிறத சொல்ல முடியும். மற்றபடி அவர்களாக அவர்களுடைய விருப்பத்துக்கு எனக்கு இதுதான் செட் ஆகும்னு புரிந்து கொள்வது. ஒருத்தர் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பீட்சாவே சாப்பிட்டாருன்னா ஒரு வருஷம் வரைக்குமே அவர் இருக்க மாட்டார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ வாரம் வாரம் தொடர்ந்து நம்ம ஜோதிடம் பத்தியும் Numerology பத்தியும் நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில Numerologist நிறைய பேர் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சந்தேகங்களும் கண்டிப்பா நம்ம எழுந்துகிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ ஒரேடியா இந்த நிகழ்ச்சியில நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ முதல்ல எல்லாரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சில பேருக்கு வந்து இந்த ஒரு லெட்டர் வந்து சேர்த்துக்கோங்க, இப்ப ஏங்கிற லெட்டரை வந்து உங்களோட பேருக்கு பின்னாடி சேர்த்துக்கோங்க, இல்ல மிடில்ல சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு அந்த இதோட சேர்த்து உங்களுக்கு கூட்டுத்தொகை வரும்போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஒரு சிலருக்கு வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு பெயருக்கு பின்னாடி இல்ல ஒரு பெயருக்கு ஊடையோ ஒரே ஒரு லெட்டர், இந்த ஒரு லெட்டர் சேர்க்கறதுனால என்ன ஒரு மாற்றம் வந்துட போகுது அப்படிங்கிறது எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ அதற்கு ஒரு கிளாரிபிகேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
பொதுவாகவே வந்து ஒரு குழந்தை பிறந்ததற்கு பிறகு அல்லது ஒரு மனித வாழ்க்கையிலேயே அவர்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்கங்கிற ஒரு கணக்கு ஒண்ணு இருக்கும், ஏற்கனவே இருக்கும் அந்த கணக்கு.
ம்.
ஸோ அதற்கு பொருந்தக்கூடிய வகையில ஒரு நல்ல நேம் நம்பர், அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு எண் தான் நம்ம அமைச்சு தரது.
ம்.
பொதுவாகவே ஏற்கனவே இவங்க ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அவங்க வீட்டுல ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணான்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ம்.
பட் அதனுடைய நேம் நம்பர் வந்து இவருக்கு சுத்தமாவே பொருந்தலை. இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல வந்து எண் கணிதத்தையும் ஜோதிடத்தையும் மிக சரியாக புரிந்து கொள்ளணும்.
ம்.
எண் கணிதத்திலையும் வந்து கிரகங்களை தான் நம்ம பார்க்கிறோம். நான் என்ன சொன்னேன், ஒரு பிறப்பு நிகழும் பொழுதே அந்த இடத்துல கிரக நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருது, அங்கேயே அந்த கணக்கு வந்துருது.
கண்டிப்பா.
ஸோ இங்கேயுமே வந்து இப்ப வெறும் வந்து ஒரு, ஒரு கிருஷ்ணான்னு ஒரு நேம் ஒண்ணு இவருக்கு பொருந்தாத ஒரு எண்ணில் வச்சுக்குவோம், ஒரு பதிமூன்று ஒரு எட்டு அவருக்கு பொருந்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்குவோம்.
ம். ம்.
உடனே வந்து அவரு அவருடைய நேமை வந்து கம்ப்ளீட்டா மாத்தியே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ஓகே.
அதுக்காக இல்லாத அத்தனை எழுத்துக்களையும் ஏபிசிடில எல்லா எழுத்துக்களையும் உள்ளார போட்டு அந்த கிருஷ்ணாங்கிற பேரே மறக்கிற அளவுக்கு இந்த ஒரு சினிமால கூட காமிச்சாங்க, கேனையன்கிற பேரை வச்சுக்கோங்க அப்படின்னு.
ம். <laughs> ஓ!
அந்த மாதிரி பண்றதும் முட்டாள்தனம்.
ஓகே.
இவருக்கு என்ன வேல்யூ வரணும், இவருக்கு எந்த கிரகம் வலுவா இருக்கும், இவருக்கு எது கை தூக்கி விடும், இந்த கணக்கை ஆராய்ந்து மிக சரியான அமைப்புல அதை கொடுக்கணும். அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு numerologist அதை தான் செய்வாங்க. குறிப்பா astro numerologist அதை சாருங்க ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து பண்ணும் பொழுதுதான், ஆஹ் ஏற்கனவே இதை பத்தி பேசினாங்க, இந்த உளவியல் ரீதியாகவும் அந்த நேம் வந்து அவங்களுக்கு கூட கனெக்ட் ஆகணும்.
ம்.
ஸோ நம்ம வந்து இஷ்டத்துக்கு லெட்டர்ஸ் அள்ளி போட்டுற முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு காரண காரியத்தோட அதுக்கான ஒரு கரெக்டான அலைன்மெண்ட்டோட தான் பண்ண முடியும். அது வந்து விஷயம் தெரியாதவர்கள் அந்த மாதிரி செய்வாங்க. பட் தெரிந்தவர்கள் அடிஷன் பண்ணாலும் கூட அதுக்கான ஒரு காரண காரியம் இருக்கும். அதையும் ரொம்ப ப்ராப்பரா தான் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த கேனேயன் மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஸோ அதற்கான ஒரு காரியமும் அதுல இருக்கும்.
ஆமா.
ஸோ அப்படி ஒரு எழுத்து மாற்றத்தினால என்ன ஒரு ஒருத்தருடைய லைஃப்ல பெரிய மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல் நீங்கள் வந்து பேஸ் புரிஞ்சுக்கணும். ஜோசியத்தில் பல வகை சொல்லி சொல்லியிருக்கோம் நம்ம ஏற்கனவே.
இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகலை, குழந்தை குட்டியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா உங்கள் கிரக அமைப்பை பார்த்துட்டு இந்தந்த கோயில் குளத்துக்கு போங்க, கும்பிடுங்க அப்படி சொல்லி பரிகாரம் சொல்லுவாங்க.
ம்.
அதே பிரச்சனையோட மாந்திரிகம் பண்ண இடத்துல போனீங்கன்னா அவங்களோட பரிகார முறையே மாறி போயிடும்.
ம்.
அதே பிரச்சனையோட நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதிக்கு தகுந்தாப்புல உங்கள் பேர் சரியாக அமைஞ்சிருக்கான்னு சொல்லி முதல் செக் பண்ணுவோம். அமையாதப்ப இருக்கிற பேருக்குள்ளேயே எழுத்துக்கள் மாற்றி சரி பண்ண முடியும் சரி பண்ண முடியுமா சொல்லி முதல் முயற்சி பண்ணுவோம். அதுக்கு பேர் பேருக்குள் மாற்றம்.
ஓகே.
அது முடியாதப்ப தான் பேரே மாற்றம், புது பேர். பேருக்குள் மாற்றம் சரியில்லைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் வம்பு பண்ணி எனக்கு பழைய பேர்லேயே கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டாலும் அது வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஓகே, கண்டிப்பா.
இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு எழுத்து சேர்க்கறதுனால எப்படி நடக்கும்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்குறீங்க. எஸ்ஐவிஏ போட்டால் சிவா,
ம்.
எஸ்ஹெச்ஐவிஏ போட்டாலும் சிவா தான்.
ம்.
இப்போ உங்களை கூப்பிடும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும், சிவான்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் என்ன ஸ்பெல்லிங் எழுதுறீங்களோ அதுக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. சோ ஒரு எழுத்து, அ இந்த ஒரு எழுத்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு டாப்ல வருவீங்க, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை இல்லையா, சோ கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். உங்களுக்கு என்னது <laughs> ஓகே, ஒரு எழுத்துனால.
கவர்மெண்ட் வேலை இல்லை, கவர்மெண்ட்டையே நடத்தியிருக்கிறாங்க. ஆமா, ஆனா நான் வந்து ஸ்டூடெண்ட் ஆஃப் லிட்ரேச்சர். நான் வந்து அந்த லாங்குவேஜை வந்து மேக்சிமம் ஸ்பாயில் பண்றது கிடையாது.
ம்.
இந்த double A double K double car basically I am against it.
Okay.
Okay, இதுக்கு முன்னாடி நமக்கு சீஃப் மினிஸ்டரா யார் இருந்தாங்க?
எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா அம்மா.
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா மேடமோடைய ஃபுல் நேம் பார்த்துருக்கீங்களா? என்ன வரும்?
ஒரு ஏ
எல்ஏ எல்ஐ டிஹெச் டபுள் என் போட்டிருப்பாங்க மேடம்.
ஆமா.
ஏன் அப்படி போட்டாங்கன்னா, யாரோ ரொம்ப புத்திசாலித்தனமா மேடமை கைடு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
தனியா ஜெயலலிதா அப்படின்னு கணக்கு போட்டா டுவெண்ட்டி த்ரீ வரும்.
ம்.
ஜே ஜெயலலிதா அப்படின்னு போட்டா டுவெண்ட்டி ஃபோர் வரும்.
ம்.
Twenty three is five, twenty four is six. Both numbers are highly energetic, highly vibrant and extremely powerful result oriented numbers.
ம். Okay.
நீங்க கேட்ட கேள்வி பேரில் ஒரு ஏ எழுத்தால் ஒரு ஏ சேர்த்தா என்ன ஆகும்னு கேட்டீங்க.
ம்.
கவர்மெண்டில் வேலை கிடைக்குமா, கவர்மெண்டில் இருப்போமா அப்படின்னு கேட்டீங்க. கவர்மெண்ட்டையே நடத்தி இருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ நான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் இதை பண்றதில்லை.
ம்.
ஆனால் நிறைய பேர் இந்த ட்ரெண்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா பேர் இந்த ட்ரெண்டை யூஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஜெயிச்சவங்க யாருமே இதனால் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு பகிரங்கமா சொல்றதில்லை. அதுதான் உண்மை.
ஓகே. சோ இதன் மூலியமா இப்படி ஒரு மாற்றத்தின் மூலியமா இது நடந்துருமோ அப்படின்ற நிறைய பேருக்கு நம்பிக்கை கூட இது வரலாம்ல சார்?
புரிஞ்சிருச்சா? அதாவதுங்க, இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா, ஜெயிச்சவங்க நான் இதை வச்சுதான் ஜெயிச்சேன்னு சொல்றதில்லை.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆனா உங்க கேள்விக்கான பதில் இதுல இருக்கு.
கண்டிப்பாக. சோ ஒருத்தருடைய அ பெயர், பெயருடைய கூட்டு எண். ஸோ இது ரொம்ப முக்கியமா பார்க்கும்போது, பிறந்த தேதியோடைய கூட்டு எண். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இப்ப இருபத்தி ரெண்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா, அவருடைய கூட்டு எண், அதே மாதிரி பிறந்த தேதி. ஸோ அதுவுமே வந்து ஒரு லக்கி நம்பரா சில பேர் சூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் அப்ப வந்து இருபத்தி மூணுல பிறந்திருக்கேன் அப்படின்னா, அதோட கூட்டு எண் அஞ்சு. ஸோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்ப லக்கி வந்து அஞ்சு நம்பர் வந்து ரொம்ப லக்கியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் எடுத்திருக்காங்க. இப்போ கூட்டு தொகையோட எண் அதையுமே வந்து சில பேர் லக்கி நம்பரா எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒரு லக்கி நம்பரு அப்படிங்கிறது மொத எப்படி சூஸ் பண்றது? நான் பார்க்குற இடம் உள்ள எனக்கு இந்த நம்பர் தெரியுது, எனக்கு இந்த நம்பர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஒருத்தர்ல வந்து லக்கி நம்பர் சூஸ் பண்ணிக்கிறதா, இல்ல அவரோட பெயருக்கான கூட்டு எண்ணோ, இல்ல அவர் பிறந்த தேதிக்கான கூட்டு எண்ணோ, இல்ல அவர் பிறந்த தேதியோட கூட்டு எண்ணோ, எப்படி ஒருத்தர் லக்கி நம்பர் சூஸ் பண்றது?
ஓகே. நமக்கு தோன்றது அல்லது பார்க்கிறது, இது வந்து லக்கி நம்பரா எடுத்துக்கிறதுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தவறு. அது கூடாது.
ம்.
அது வந்து நம்ம ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து அவங்களுக்கு எது லக்கி நம்பர்னு சொல்லப்படு பட்டு இருக்கிறதோ, சொல்ல நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோமோ அதை அவங்க ஃபாலோ பண்றது தான் வந்து ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம். ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைகிட்ட வந்து ஒரு கடைக்கு அழைச்சிட்டு போய் அங்கே ஏ ஏகப்பட்ட விலை உயர்ந்த ஜாமான் இருந்தா கூட அது ஒரு லாலிபாப்பை தான் எடுக்கும்.
ம். ம்.
எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குங்கும். அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு ஹைஃபையா ஒரு ஐடியில் ஒர்க் பண்றவட்ட ஒரு சாப்பாடு கடைக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா, அங்கே நீங்க வந்து தடபடலா தலவாழ இலை போட்டு விருந்து இருந்தா கூட எனக்கு பீட்சா வேணும்பாரு அவரு.
ம்.
அதுக்காக அது அது வந்து ஆரோக்கியம், இது வந்து கெடுதல்ங்கிறது ஆயிடாது. அது மாதிரி தான் ஒருத்தருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணை வைத்தோ அல்லது தேதியை வச்சோ இதுதான்டா எனக்கு காலம் முழுக்க லக்கி நம்பர்னு அதே விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போதும் விபரீதங்கள் நடக்கும்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் வந்து எட்டாம் தேதியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருடைய கூட்டுத்தொகை ஒரு நம்பர் வருது, அது வேற ஒரு ஏழாம் எண்ணோ ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இவர் வந்து எனக்கு எட்டோ ஏழு மட்டுமே தான் எனக்கு நல்லது பண்ணும், நான் அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விடாப்புடியா இறங்கும் பொழுது நிறைய செட்பேக்ஸு, ஸ்பீட் பிரேக்ஸு, அவருடைய கால் உடையிறதே நடக்கும். அந்த அளவுக்கு நடக்கும்.
அந்த அளவுக்கு ஆபத்துகள் கூட வருமா சார்?
ஆமா, சனிங்கிற கிரகம் இருக்கு இல்லையா, அது எப்போதுமே காலை பாதிக்கும் அது. ஸோ இது வந்து நம்ம அவருடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணணும். அதனால தான் நான் முன்னாடியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், it is nothing but a science, mathematical science. ஏன் மேத்தமேட்டிக்ஸா சயின்ஸ்ன்னு சொல்றோம் நம்ம? எண்கிறதும் எண்கள்ங்கிறதும் வந்து கணிதம் சார்ந்ததுதான். இன்னைக்கு ஒரு நம்பர் இல்லாம ஒரு இன்ஜினியரிங் கிடையாது, ஒரு கெமிஸ்ட்ரி கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்பர்ஸோடைய கால்குலேஷன் வச்சு தான் இன்னைக்கு ஒவ்வொரு சயின்ஸுமே டெவலப் ஆயிருக்கு. ஓகே, ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாமே கிரகங்களை சார்ந்து இருக்கு. இப்போ ஒண்ணுன்னா சூரியன், இரண்டுன்னா சந்திரன், மூன்றுனா குரு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் சார்ந்து இருக்கு. ஸோ எந்த கிரகங்கள் அவருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை சார்ந்து தான் நம்ம லக்கி நம்பருங்கிறத சொல்ல முடியும். மற்றபடி அவர்களாக அவர்களுடைய விருப்பத்துக்கு எனக்கு இதுதான் செட் ஆகும்னு புரிந்து கொள்வது, ஒருத்தர் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பீட்சாவே சாப்பிட்டாருன்னா ஒரு வருஷம் வரைக்குமே அவர் இருக்க மாட்டார் முதல்ல.
பாதியிலே போயிடுவார். அந்த மாதிரி தான் அது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் தான். உங்களுக்கு பிடித்ததாக அதை எடுத்துக்க கூடாது.
Okay sir. ஒருத்தர் வந்து இப்ப இதுதான் என்னோட லக்கி நம்பர் அப்படிங்கிறத எப்படி நான் சூஸ் பண்றது, எனக்கு இந்த நம்பர் பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ சார் சொன்ன மாதிரி குழந்தைக்கு கடைக்கு கூட்டு போனா ஒரு லாலிபப்பை பிடிக்கிற மாதிரி, ஸோ ஒன்னுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருக்கிற நம்பர்கள்ல ஏதாவது ஒரு நம்பர் மீது நமக்கு தெரியாம, நமக்கே தெரியாம ஒரு சில அட்ராக்ஷன் வரும். ஸோ அப்படி வரும்போது அதுதான் நமக்கு லக்கி நம்பரா, இல்லை நம்மளோட பெயருக்கான கூட்டு எண், இல்லை நம்மளோட பிறந்த தேதி அதுதான் நமக்கு லக்கி நம்பரா? இப்போ நம்ம தோனி அவர்கள் வந்து ஏழாம் தேதி பிறந்தாங்க. ஸோ அவரோட ஜெர்சி நம்பரும் ஏழு. ஸோ அந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் நம்ம யோசிக்கும் போது நம்மளோட பிறந்த தேதியே சிலருக்கு லக்கி நம்பரா கூட அமையும். ஸோ அப்படி ஒரு லக்கி நம்பர் அப்படிங்கறத நம்ம எப்படி சூஸ் பண்றது?
இது வந்து மூணு விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. பிறப்பு எண், விதி எண், பேரெண். பிறப்பு எண், விதி எண் யாராலையும் மாற்றவே முடியாது. ஒருத்தர் பிறந்தது பிறந்தது தான். நல்ல தேதியில் பிறந்து பேர் சரியாக அமையலைன்னா பிரயோஜனமே இருக்காது. எவ்வளவு மோசமான தேதியில் பிறந்திருந்தா கூட பேர் நல்லா வச்சோம்னா நல்லா டாப்பில் கொண்டு வரலாம். ஸோ உங்கள் பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இது நல்லா இருந்தாலும் இல்லாட்டியும் அதை பற்றி கவலைப்படணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஒம்பது கிரகத்தில் நான் இது ஓப்பனாக வந்து ஃபார்முலாவே சொல்கிறேன் உங்களுக்கு. ஒம்பது கிரகத்தில் வந்து பாதி கிரகங்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள், பாதி கெட்டது பண்ணக்கூடிய கிரகங்கள்.
ம். ஓகே சார், எல்லா கிரகமும் நல்லது பண்ணும்னு தானே சொல்லுவாங்க சார்.
ஸோ நான் சொல்லி முடிக்கிறேன். ஒம்பது கிரகத்தில் பாதி நம்பரில் வந்து பேரே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது இதோட ஜோதிடத்தோட பேஸ். இது மிச்சம் இருக்கிற பாதி நம்பரில் வந்து இவங்க பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டகரமாக இருக்கோ அதில் செலக்ட் பண்ணி நம்ம பேரை வைக்கணும்.
ஓகே.
ஸோ ரெண்டு பிரிவாக இது பிரிக்கிறது. மொதல் பாதி கிரகத்தில் பேர் இருந்ததுன்னா இது சரியில்லாத பேர் சொல்லி ஒதுக்கிடலாம். ரெண்டாவது நல்ல நல்ல வைப்ரேஷன் உள்ள நம்பரில் பேர் இருக்குன்னா உடனே நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அது வந்து அவங்க பிறந்த தேதிக்கு பொருந்துதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். ஃபைனலாக சொல்கிறது என்னென்னா, your name is your life.
Okay so அதே மாதிரி லக்கி நம்பர். ஸோ எல்லாருக்குமே ஒரு லக்கிங்கிறது நம்பர் வந்து லக்கியா அமைஞ்சிராதா அப்படிங்கிறதா எல்லாருக்குமே இருக்கும்.
இப்போ உங்களுக்கு லக்கி நம்பர் எது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி, அதுதானே கேட்குறீங்க.
ம்.
இப்போ ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு கிரகத்தை குறிக்குது. இப்போ சார் சொன்ன மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த கிரகங்கள்ல நியூமராலஜிக்குன்னு நம்ம யூஸ் பண்ற நம்பர்ஸ் பார்த்தோம்னா one three five six nine இதுதான் அதிகமாக யூஸ் பண்றோம்.
ம். ம்.
டூ ஃபோர் செவன் எயிட் இதை ஸ்பேரிங்காக தான் யூஸ் பண்றோம். இந்த அஞ்சு நம்பர்ல உங்களுக்கு மெயினான நம்பர் எது அப்படின்னு செலக்ட் பண்றது ஃபர்ஸ்ட்டு உங்க ஜாதகத்தை வச்சு.
ஓ.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன ஜாதகம்னு அவங்க வர்ற நேரத்தை வச்சு செலக்ட் பண்ணலாம். இந்த ஜாதகத்தை வச்சு நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கிரக தத்துவமும் அந்த ஞானமும் பரிச்சயம் ஆயிருக்கணும்.
ம்.
இப்போ ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரம், திரிகோணம் அப்படின்னு சில இடங்கள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்.
ம்.
ராசி நவாம்ச சக்கரத்துல ஒரே வீட்டுல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு பாரிஜாத யோகம் இல்லை வர்க்கோத்தமம்னு பேரு.
ஓகே.
இந்து லக்னத்துல இருக்கிறது, உச்சமா இருக்கிறது, ஆட்சியா இருக்கிறது, பஞ்சமகா புருஷ யோகத்துல இருக்கிறது, ராஜ யோகத்துல இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு, நட்சத்திராதிபதி எப்படி இருக்கு, எந்த ராசியில உட்காந்துருக்கு, ராசியாதிபதி எப்படி இருக்கு, நீச வக்கரம் இருக்கா, குரு பார்வை இருக்கா, அதே மாதிரி வந்து நீசபங்க ராஜயோகம் இருக்கா, இவ்வளவு அளவுகளையும் பார்க்கணும்.
ம். ஓகே.
இது பிகினிங் ஸ்டேஜ். கொஞ்சம் நீங்க பழகிட்டீங்கன்னு வைங்க, எழுதுறவனுக்கு தான் ஒரு பேனா, எழுதாதவனுக்கு ஏழு பேனா.
ம். ஓகே. கண்டிப்பா.
கொஞ்சம் பழகிருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு சூரியன் வேலை செய்யுதா இல்லையாங்கிறத நான் ஜாதகத்தை மூடி வச்சுக்கிட்டே சொல்லுவேன்.
ம். ஓகே.
இப்போ உங்க அப்பா பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்னு வைங்க, பித்துர்காரகன் சூரியன்.
ம். ஓகே.
உங்க அப்பா உங்களுக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு வைங்க, உங்களுக்கு ஒன்னா நம்பர் வேலை செய்யும்.
ம்.
உங்க மனைவி பயங்கரமா சம்பாதிக்கிறாங்கன்னு வைங்க, பெரிய இன்ஜினியரா இருக்கிறாங்கன்னு வைங்க, மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன்.
ஓ.
இப்போ சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
நீங்க பெரிய பயில்வான், கட்டு மஸ்தா இருக்கிறீங்க, பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன், செவ்வாய் உங்களுக்கு வேலை செய்யுது. அதுக்கு ஜாதகமே பார்க்க வேணாம், ஒன்பதாம் நம்பர்ல வேலை பேர் வைக்கலாம்.
ஓகே.
புத்திசாலித்தனத்தை வச்சு you are performing, புதன் வேலை செய்யுது.
ஆ.
இதுக்கு எதுக்கு ஜாதகத்தை பார்க்கணும்? அஞ்சாம் நம்பர்ல பேர் வச்சு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ உங்க பைஸ் பசங்க ஃபாரின்ல போயிட்டாங்க, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. குரு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்குது.
ம்.
அப்போ குருவோட ஆதிக்கம் தான் உங்களுக்கு லக்கி நம்பர். இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ்ல வந்துடும்.
ஓகே.
நீங்க இப்போ கிழக்கு பார்த்து உக்காந்துருக்கிறீங்க, சூரியனை பார்த்து தான் உட்காந்துருக்கிறீங்க. இப்போ சூரியன் உங்களுக்கு வேலை செய்யுது.
ம். ஓகே.
நீங்க வடக்கு பார்த்து உட்காந்துருக்கிறீங்க, புதன் வேலை செய்யுது.
ம்.
இந்த ரூமோட தென் கிழக்குல போய் உட்காந்துருக்கிறீங்க, சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்யுது. இதெல்லாமே பழக்கத்துல வந்துடும். ஸோ வந்திருக்கிற நேரம், ஜனனகால ஜாதகம், உங்களுடைய லைஃப் ஸ்டைல், இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்டை தூக்கிடலாம். இப்போ உங்களுக்கு பிங்க் கலர் போட்டிருக்கிறீங்க, சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓகே. ஓகே.
அப்போ ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியாக வரும். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஆறாம் நம்பருடைய பாதிப்பு இருக்கும், டேட்ல இருக்கும், இல்லை கூட்டில் இருக்கும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி நம்ம லக்கி நம்பரை செலக்ட் பண்ணிடலாம்.